சட்டமன்ற தேர்தல் நாளுக்கு நாள் நெருங்கி வந்துட்டு இருக்கிறனால அரசியல் தலைவர்கள்ல இருந்து செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், ஆதரவாளர்னு எல்லாருமே கொஞ்சம் உஷாராதான் இருந்துட்டு வராங்க. அதுலயும் திமுக கூட்டணி கட்சிகள் எந்த விமர்சனத்துக்கும் எந்த கட்டுக்கதைகளுக்குமே சிக்கக்கூடாது அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் முடிவு தான் இறுதிங்கிற மாதிரி அந்த கூட்டணி கட்சிகளும் கொஞ்சம் உஷாரா இருந்துட்டு வந்தாங்க. ஆனா கடந்த சில நாட்களா திமுகவுடைய வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam திமுக பொதுக்கூட்டத்துல வட மாநிலத்தவர்களை கேலி செஞ்சு கொச்சையா பேசுவதும் பாமக அன்புமணிய கடுமையா தாக்கி பேசுனதும் பெரிய சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கு. இது பற்றி தான் இந்த ஜெம் தொலைக்காட்சியில விரிவா பார்க்க போறோம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துல நடந்த திமுக பொதுக்கூட்டத்துல பேசிய அமைச்சர் MRK Panneerselvam வட இந்தியர்கள் பானிபூரி விற்கவும் கட்டட வேலைக்கும் டேபிள் துடைக்கவும் தான் வருவாங்கன்னு பேசியிருக்காரு. வட மாநிலத்தவர்களின் வேலை வாய்ப்பு குறித்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்துள்ள திமுக அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்திற்கு பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள்லாம் கடுமையா கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. இது பற்றி பாஜக MP Muralidhar Mohol வெளியிட்டுள்ள எக்ஸ் பக்கத்துல இந்தியாவின் உள்ள ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்த மக்களும் வடக்கிலும் தெற்கிலும் பணியாற்றி வருவதா தெரிவிச்சிருக்காரு. திமுக அமைச்சரின் பேச்சு தற்செயலானது அல்ல என கூறியுள்ள அவரு, திமுக அமைச்சர்கள் தொடர்ச்சியா வட இந்தியர்களை கேலி செஞ்சு வருவதா குற்றம் சாட்டியிருக்காரு. தமிழ்நாட்டுல அப்பாவி புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு எதிரான வன்முறை அதிகரித்து வரும் நேரத்துல அமைச்சரின் இத்தகைய பேச்சு பொறுப்பற்றவை மற்றும் ஆபத்தானவைன்னு குறிப்பிட்டிருக்கார். மேலும் தேச ஒற்றுமையை விட கூட்டணி தான் முக்கியமானதா என இந்தி கூட்டணி தலைவர்களுக்கு கேள்வி எழுப்பியுள்ள பாஜக MP இந்தியர்களை பிளவுபடுத்துவதுதான் இந்தி கூட்டணியின் சமூக நீதிக்கான கருத்தா அப்படின்னு கேட்டிருக்காரு. ANI செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் உதித்ராஜ் திமுக அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தின் பேச்சை வன்மையா கண்டிக்கிறேன்னு தெரிவிச்சிருக்காரு. கல்வி, தொழில்நுட்பம், தொழில்மயமாக்கல் மற்றும் சேவை துறைகளை வட இந்தியாவை விட தென்னிந்தியா முன்னணியில இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாலும் திமுக அமைச்சரின் பேச்சு கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பேசிய அமைச்சர் MRK Panneerselvam, பாட்டாளிகளுக்கு பாடுபடுவதற்காகவே பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கியவர் தான் ராமதாஸ். அவர் பாட்டாளிகளுக்காக பாடுபட்டிருக்காரு. ஆனா இப்போது அப்பா தந்தது எல்லாவற்றையும் எடுத்து அவரையே ஓரம் கட்டுறாரு. அப்பாவுக்கு துரோகம் செய்தவனெல்லாம் நம்மை பற்றி விமர்சிக்கிறான்னு அன்புமணிய ஒருமையில பேசி விமர்சனம் செஞ்சாரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் யாருமே முன்னேறல, ஒரு குடும்பம் தான் முன்னேறி இருக்கு. அந்த ஐயா குடும்பம் மட்டும்தான் முன்னேறி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பாட்டாளிகளுக்கு தெரியும். அதனால வரும் தேர்தலில் மக்கள் அவரை ஓரங்கட்டுவாங்க.
சினிமாவுல கஞ்சா சரக்கு குடித்து ஆட்டம் போட்டவர் இன்று அரசியல் கட்சி தொடங்கி ஆட்டம் போடுறாரு. அவரை புரிஞ்சுக்க வேண்டியது அவருடைய ரசிகர்கள் தான். நம்மை தீய சக்தி என்பவர்களை எல்லாம் அரசியலில் இருந்து சினிமாவில் இருந்தும் மக்கள் அடித்து விரட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பேசிய MRK Panneerselvam, வடக்கே உள்ளவர்கள் இந்தி பேசுவதால் இந்தியை மட்டும் அவர்கள் படிக்கிறார்கள். இந்த காரணத்தால் வேலை வாய்ப்பு இல்லாம கட்டிட தொழிலாளியாக, டேபிள் துடைப்பவர்களாக, பானிபூரி விற்பவர்களாக தமிழகத்துக்கு வராங்க. நம்முடைய மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்காங்க. வெளிநாடுகள்ல சென்று கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா இருமொழி கொள்கையில ஆங்கிலம் படித்ததுதான் இதுக்கு காரணம். எல்லா கிராமத்தை சார்ந்தவர்களும் வெளிநாடு சென்று வேலை வாய்ப்பு பெறக்கூடிய கம்ப்யூட்டர் படிக்கும் வாய்ப்பை கலைஞர் உருவாக்கி கொடுத்திருக்காருன்னு பேசியிருக்காரு பன்னீர்செல்வம். இவருடைய இந்த பேச்சு பல்வேறு தரப்புல இருந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க.